നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
நாலு பேரா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வீல் அசோக் லேலண்ட் டிப்பர். இந்த டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி எட்டு மாடல். வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸு பெர்மிட்டு எல்லாமே முடிஞ்சிடுச்சு. வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் முடிஞ்சு ஒரு பத்து நாள் தான் ஆகுது. வண்டியை திருச்சியில் பார்க்கலாம். வண்டி அஞ்சாவது ஓனர்கிட்ட இருக்குது. இனி வாங்குறவங்க எட்டாவது ஓனர். வண்டியோட நாலு டயர் பட்டனு, ரெண்டு டயர் ஒரிஜினலு, நாலு பட்டனுமே புதுசாக போட்டிருக்காங்க. அப்புறம் ரெண்டு ஒரிஜினலும் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட்டு ரெண்டும் ஒரிஜினல் போட்டிருக்காங்க, எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஆறு வீல் டிப்பருக்கு ஏழு லட்ச ரூபா தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அனுசரித்து பேசிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஏழு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த ஆறு வீல் டிப்பர் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.